நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி தேதி 15/11/2025, பகல் 12:30. சரியா? இன்றைக்கி சனிக்கிழமை. தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறை, ஆடுதுறைக்கும் பக்கத்தில் தியாகராஜபுரம். சரியா, இங்கே இருக்கோம். ஒரு தமிழர் வேளாண்மையை நோக்கி வர்ற ஒரு பூமி இது. இந்த இடத்துல முதல் தடவையாக வருது. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா தோப்பு இருக்கும். புஞ்சை கட்டமைப்புங்க. சரிங்களா? புஞ்சை எல்லாமே புஞ்சை பூமி தான் இங்கே, இந்த இடத்த பொறுத்தளவில். சரியா? ஆடுதுறை வாழை வந்து அப்போவிலேருந்தே ஃபேமஸ்ஸு. அது மாதிரி நரசிங்கம்பேட்டை அரிவாள், நான் இந்த கத்தி, அது இந்த நாதஸ்வரம், அதெல்லாம் ரொம்ப சிறப்புங்க. இதுக்கு பக்கத்தில் நாச்சியார் கோவில், அந்த பித்தளை பாத்திரங்களுக்கு பெயர் போன இடம். கும்பகோணத்தை பற்றி தெரியும், மகாமகம், அது இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே. சூரியனார் கோயில், புகழ்பெற்ற தலங்கள், அது ஒன்று. எல்லாம் சரி. அப்புறம் இந்த பகுதி வந்து காவிரி பாய்கின்ற செழிப்பான வண்டல் மண் உள்ள பூமி, நீர்வளம் நிறைஞ்ச இடம். இதில் தமிழர் வேளாண்மை அப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறது நோக்கம். இந்த வாழையெல்லாம் பாருங்கள் எவ்வளவு செழிப்பாக இருக்குன்னு. உண்மையிலே பிரம்மாண்டமாக இருக்குது இல்லையா? அவ்வளவு செழிப்பாக அந்த தார் வருது பாருங்கள், எப்படி வருது பாருங்கள், எவ்வளவு சொரப்பாங்க பாருங்கள். அவ்வளவு செழுமை, எல்லாம் ரசாயனம். இங்கே வந்து தமிழர் வேளாண்மை வரணும். நம்ம ஏற்கனவே சொல்லி தமிழர் வேளாண்மை வெற்றி பெறதுன்னா அவ்வளோ லேசு இல்லைங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழர் வேளாண்மைன்னு ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டோமா? அப்போ ஒன்றும் செய்யாமல் எல்லாருக்கும் சமமாக விளைச்சலை கொண்டு வரணும். அந்த பார்க்குற இந்த தோப்புக்கு சமமாக தோப்பை கொண்டு வரணும். அவங்க எதை வேணாலும் போட்டு கொண்டு வருவாங்க. அடி உரம் போடுவாங்க, அப்புறம் யூரியா போடுவாங்க, பொட்டாஸ் போடுவாங்க, வார வாரம் தண்ணி பாய்ச்சுவாங்க, களை வெட்டுவாங்க, பூச்சி மருந்து அடிப்பாங்க, அப்புறம் இந்த வாழைத்தாரில் மருந்து கட்டுவாங்க, வாழை மரத்துக்கு ஊசி போடுவாங்க. எப்போல்லாம் மரம் சோர்ந்து போகுதோ அப்போல்லாம் அப்புறம் களைக்கொல்லி அடிப்பாங்க. இது ஒன்றுமே செய்யக்கூடாதுங்க. இப்போ நம்மளுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது பாருங்கள். அடி உரம் இல்லைன்னா சரியாக வளரலைன்னா அந்த மண்ணில் நீங்கள் அடி உரத்தை ஒன்றுமே போடாமல் அடி உரம் இருக்கிற அளவுக்கு சத்தை உண்டாக்கணும், வளத்தை உண்டாக்கணும். நீர் குடுமான வரைக்கும் பாய்ச்சக்கூடாதுன்னா அது பிரச்சனை. அப்புறம் ஆட்களே வேலை செய்யக்கூடாதுன்னா வயலில் களை முளைச்சதுன்னா அது பிரச்சனை. களைக்கொல்லியும் அடிக்கக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாது, விளைச்சலும் வரணும், அது அடுத்தவங்களுக்கு சமமாக வரணும். இதுதான் பெரிய தலைவலியே. ஒன்றுமே செய்யக்கூடாது. ஏங்க இந்த பூமி வந்து அவ்வளோ எல்லாம் சத்து நிறைஞ்ச பூமியானா அதுக்கும் வழி இல்லை. எப்படி வேணாலும் பூமி இருக்கலாம். தமிழர் வேளாண்மைன்னா நீ வெற்றி பெற்று காட்டணும்னா இன்றைக்கி ஊரில் 50 மூட்டை இருக்கிறான், ஏக்கருக்கு 800 மரம் வச்சு தார் வாழை தார் போடுது. அது அவன் எடுக்கிற வருவாய்க்கு சமமான வருவாயை நீ எடுத்து காட்டணும். அப்போ தான் தமிழர் வேளாண்மையை கடைபிடிக்க முடியும். அப்போ தான் மனுஷன் லாபமாக வாழ முடியும். 800 தார் வெட்டுறவனாலேயே பத்திரமா வாழ முடியல. நீ 240 தாரை வெட்டிவிட்டு வச்சுவிட்டு கண்ணை வச்சுட்டு ஊருக்கு போயிடுங்கிற. அதில் முளைக்கிற புல் பூண்டு தண்ணி பாய்ச்சறது இப்படி பல வேலை இருக்குது. இதையெல்லாம் வச்சுக்கிட்டு தமிழர் வேளாண்மையில் வெற்றி பெறதுங்கிறது எவ்வளோ பெரிய சாதனை. இதில் ஜெயிச்சு காட்டுனா உலகம் தமிழர் வேளாண்மை பக்கம் வரும். தோற்று போச்சுன்னா 240 வாழை மரத்தோட ஊருக்கு போய் சேர வேண்டியதான். இதை வச்சுட்டு எவனா குடும்பம் கொடுத்தான் பண்ண முடியுமா? 800 வாழை போட்டு அதில் எல்லா விதமான இதுவும் பண்ணி மிக சிறப்பாக விளைய வச்சு முட்டு மரத்துலேருந்து எல்லாம் கொடுத்து வாழ முடியல. நீ 240 வாழை ஏக்கருக்கு கிட்டத்தட்ட அந்த அளவில் தான் வருது. இதை வச்சுட்டு எப்படியா குடும்பம் கொடுத்தாலும் பண்ண முடியும்? 10 அடிக்கு 10 அடி கத்திரி செடி அல்லது 8 அடிக்கு 8 அடி கத்திரி செடிங்கிற இதை வச்சுட்டு ஒருத்தன் குடும்பம் கொடுத்தாலும் பண்ண முடியுமா ஒரு ஏக்கரில்? இந்த மாதிரி ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டு இருக்க. ஏக்கர் 32 அடிக்கு தென்னம்பிள்ளை, அவன் 20 அடி 15 அடியில் தென்னம்பிள்ளையை வச்சு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ காய்க்க வைக்கலான்னு பார்க்குறான். 60 தென்னை 90 தென்னை இந்த மாதிரி வச்சு நிறைய காய்களை உருவாக்கலான்னு பார்க்குறான். ஏக்கருக்கு 50 மூட்டைக்கு நெருக்கி நட்டு நெல்லை பெருக்குன்னு வேளாண்மை துறை சொல்லி கொடுக்குது. இதில் என்ன மாதிரி செஞ்சு நம்ம தமிழர் வேளாண்மை வெற்றி பெற வைக்கிறது அப்படின்னு பெரிய போராட்டத்தில் இருக்கோம். இதில் நம்மளை நோக்கி வேற ஒன்றுமே செய்ய வேணான்னு சொன்னதை நம்பிக்கிட்டு நிறைய பேர் வந்துடுறாங்க. இதில் வந்து சென்ற ஆண்டு வந்து உளுந்து தெளித்தது இதாக இருக்குது பாருங்கள். இந்த உளுந்து தெளித்து தமிழர் வேளாண்மை முறை வெப்பாத்தி குடிலாம் எடுக்கலை, இருந்தாலும் முதல் தடையாக அப்படியே ஓட்டிட்டு எந்த ஒன்றும் செய்யலை, எதுவும் செய்யலை, அப்படியே தானாக முளைச்சி வந்தது தான். வீட்டில் இந்த மாதிரி போட்டிங்கன்னா என்ன ஆகும், எப்படி ஆகும், விளையுமா, இதெல்லாம் வச்சுக்கிட்டு வாழ முடியுமா, எப்படிரா இதை வச்சுக்கிட்டு காலம் தள்ளுறது எப்படின்னு பெரிய போராட்டம் வீட்டிலலாம். அதையும் தாண்டி போட்டு விளைச்சல் எடுத்து விளைய வச்சு ரொம்ப சிறப்பாக விளைஞ்சது என்னவோ கொஞ்சம்தான். மொத்தம் எவ்வளவு?
ஒரு 120 கிலோ அந்த ரேஞ்சில் வந்துருக்குங்க.
மொத்தத்தில்
ஆமாங்க, 1.5 ஏக்கருக்கு சேர்த்து ஒரு 120 130 கிலோ.
1.5 ஏக்கருக்கு 120 கிலோ தாங்க விளைஞ்சிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, 1.5 ஏக்கருக்கே 120 கிலோ உளுந்து தான். இதுமாரி யார்ட்டையாவது சொன்னாங்கன்னு வச்சுங்க, இந்த விவசாயம் வந்து உருப்பிடுமான்னு கேட்பாங்க. ஆனால் அது உண்மைதான். ஏன்னா 1.5 ஏக்கருங்கும் போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 300 கிலோ வச்சா கூட, 3 மூட்டைன்னு வச்சா கூட கேவலமாக ஒரு 450 கிலோ எடுத்துருக்கணும். ஆனால் விளைஞ்சது எவ்வளவுங்க? ஒரு 150 கிலோ தான் விளைஞ்சிருக்கு. ஆனால் அந்த 150 கிலோவுக்கு இருந்த மரியாதை இருக்குது பாருங்கள். பெங்களூர் வரைக்கும் போயிருக்குங்க இந்த உளுந்து.
இங்கே மெட்ராஸ் வரைக்கும்.
சொல்லுங்கள்.
வணக்கம்,
வணக்கம் திரு அருண்குமார்.
அருண்குமார், தயாரிப்பாளர்.
இவங்க தான் தமிழர் வேளாண்மை நோக்கி வர்றவங்க. அவங்களுடைய நண்பர் மணிகண்டன் மின்துறையில், மின்சாரத்துறையில் வேலை இருக்காங்க, அரசு பணியில்.
மணிகண்டன்.
இவங்க தான் தமிழர் வேளாண்மைக்குள்ளே வர்றவங்க இந்த இடத்துல. அந்த உளுந்து சொல்லுங்கள்.
வணக்கம் ஐயா.
ஆ
சென்ற ஆண்டு தமிழர் வேளாண்மை முறையில் உளுந்து பயிர் பண்ணோம்.
ஆ ஆ
அப்போ வந்து ஐயா சொன்ன முறையெல்லாம் எதையும் கடைப்பிடிக்கல. வெப்பாத்தி குழி எடுக்கலை, வரப்பு எடுக்கலை, எதுவுமே பண்ணலை. இதே மாதிரி வெறும் கொள்ளையை உழுது போட்டுட்டு திருப்பி உளுந்தை தெளிச்சிட்டு மேலே ஒரு சால் ஓட்டி விட்டாச்சுங்க ஐயா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அவ்வளோதாங்க ஐயா. மழை பெஞ்சிச்சு, பனி பெஞ்சிச்சு, இதில் மட்டும்தான் விளைஞ்சிச்சு. ஒரே ஒரு லிட்டர் தண்ணி கூட அந்த பக்கத்துலேயே போர் இருக்குது, அங்கேருந்து கூட ஒரு லிட்டர் தண்ணி கூட நம்ம இதுக்காக விடலை.
அதான் ஒன்றுமே செய்யாமல் 150 கிலோ விளைஞ்சது எனக்கு பெரிய சாதனை தான் சொல்ல வரீங்க.
அவ்வளோதாங்க ஐயா. ஆமாம்,
எதுவுமே செய்யலை, விதைச்சிருக்கேன், பிடுங்கிக்கிட்டேன், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
ஆக எல்லாரும் என்னென்னவோ செஞ்சு விளைய வைக்கிறாங்க.
ஆமாம், மறுபடியும்
அடி உரம் போடுறாங்க, களைக்கொல்லி போடுறாங்க, நுண்ணூட்டம் தெளிக்கிறாங்க, எல்லாம் பூச்சி மருந்து அடிக்கிறாங்க. நான் ஒன்றுமே செய்யலை. களை வெட்டுறாங்க, எதுவுமே செய்யலை. விதைச்சா பிடுங்கிட்டேன் 150 கிலோ. அது சென்னைக்கு அனுப்புனீங்களா?
சென்னை, பெங்களூரு அது வரைக்கும் அனுப்பியிருக்கோம் ஐயா.
ஆ
நம்ம தமிழர் வேளாண்மை குழு மூலமாக தான் அனுப்பினோம்.
ஆ
இன்னைய வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவசியம் இந்த நட வந்தால் முதல்ல எங்களுக்கு கொடுத்துருங்க, ஆனால் உங்கள்கிட்ட வாங்கின உளுந்து மாதிரி வேறு யார் யார்கிட்டயும் வாங்கிட்டோம் இல்லைங்கிறாங்க.
ஆ
அதை கேட்கும்போது தான் இன்னும் நம்ம வந்து மருத்துவ பயன் நிறையா பயன்படுது அப்படிங்கிற விஷயத்தையும் சொன்னாங்க.
மருத்துவ பயனுக்கு நிறைய பயன்படுத்துகிறாங்க.
ஆ.
உளுந்து உபரி அந்த அளவுக்கு நாங்கள் உங்கள்கிட்ட வாங்கின அளவுக்கு வேறு இது யார் யார்கிட்டயும் வாங்கியிருக்கோம் இது வரைக்கும் இல்லைன்னாங்க. இதையெல்லாம் ஆமாம், மாவு உபரி நிறையா கிடைக்குதுன்னாங்க, சுவை அந்த மாதிரி இருக்குன்னாங்க.
மாவு உபரி, சுவை.
இதெல்லாம் உண்மை. அதாவது நம்மளோட குழுவில் இருக்கிறவங்களுடைய
பெரிய பெருமை
வாதம் தான் அது. அதனால் அவங்களாம் தொடர்ந்து கேட்கும்போது தான் நம்ம இன்னும் சீக்கிரமே இந்த இதுக்குள்ளே நம்ம முழுமையாக வந்துடணும் அப்படிங்கிறதுல இருக்கோங்க ஐயா.
கொண்டு வரணும் அப்படிங்கிற விருப்பம். இந்த 150 கிலோவை விட அதிகமாக தமிழர் வேளாண்மை முறையில் விளைய வைக்க முடியும்னு நம்புறீங்களா?
அந்த நம்பிக்கை இருக்கிற வச்சு தாங்க ஐயா நாங்கள் இப்போ மறுபடியும் அந்த விஷயத்தில் இறங்கியிருக்கோம்.
வெறும் நம்பிக்கை மட்டும் இல்லை நண்பர்களே, உண்மையிலே சாதிச்சு காட்டணும். நான் வேளாண்மைக்குள்ளே வர்றவங்க, தமிழர் வேளாண்மைக்குள்ளே வர்றவங்களுக்கு சாதிச்சு காட்டணுங்கிறதுக்கும் அதுக்கான முயற்சியும் இருக்கணும். சரியா? சும்மா வாயால் பேசிட்டு தமிழர் வேளாண்மை தமிழர் வேளாண்மைன்னு எப்படி வெற்றி அடையும்? ஒன்றுமே செய்ய வேணாம்னா நில வளத்தை உருவாக்க தெரியணும், நீர் வளத்தை உருவாக்க தெரியணும், நீர் பாய்ச்சாமல் இருக்கணும்னா பயிர் பாதுகாப்பை எதுவும் செய்யாமல் உருவாக்க தெரியணும், எல்லா விதமான சத்துக்களும் உடைய பூமியாக பூமியை மாற்ற தெரியணும். ஒரு பொட்டாஸ் போட்டு, டிஏபி போட்டு, பூச்சி மருந்து அடித்து, களைக்கொல்லி அடித்து, இதையெல்லாம் பண்ணி விளைய வைக்கிறவங்களுக்கு எதிரியாக ஒன்றுமே செய்யாமல் பண்ணுன்னா பயிர் பாதுகாக்க உண்டாக்க தெரியணும், களைகளை கட்டுப்படுத்த தெரியணும், அப்படியே களைகளே முளைச்சாலும் அதை உரமாக மாற்ற தெரியணும், நிலத்தில் வளத்தை அதிகரிக்க தெரியணும், தண்ணி பாய்ச்ச வேணான்னா பூமியில் ஈரத்தை நிறுத்த தெரியணும். இப்படி பல விஷயம் இருக்குல்ல. ஒன்றும் செய்யாமல் விளைய வைக்கணும்னா அதையெல்லாம் கொண்டு வந்தால் தாங்க வெற்றி. ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, தவறை சரின்னு புரிஞ்சுக்கிட்டு, தவறை சரியானதாக புரிஞ்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, சரின்னு நம்பிக்கிட்டு, அது கண்டிப்பாக கடைசியில் துன்பத்தை தான் கொடுக்கும். அப்படி தான் அந்த பூச்சி மருந்து அடிக்கிறது, உரம் போடுறது, விதை வாங்குறது எல்லாம். ஏன்னா ஒரு காலத்தில் இந்த விதைகள் கிடைக்கலனாலோ பூச்சி மருந்து கிடைக்கலனாலோ என்ன ஆகும் நிலமைன்னு நினச்சி பாருங்கள். ஓட்டை போட்டு தண்ணியை பூமியிலேருந்து எடுக்க தெரியல, எடுக்க முடியல, இல்லைன்னு சொன்னால் நிலமை என்ன ஆகும்னு நினச்சி பாருங்கள். அப்போது நம்ம நல்லதுன்னு நம்பிக்கிட்டு சரின்னு நம்பிக்கிட்டு செய்கிறது குற்றமாக போக வாய்ப்பு இருக்கிறது.
அப்புறம் இன்னொன்று, சரியாக செய்யறது சரிதான்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்யாமல் இருந்தாலும் தப்பு. வானத்திலேருந்து வர்ற தண்ணீரை தேக்கி நிறுத்தணும் தமிழர் வேளாண்மைனா. அதையே ஆண்டு முழுவதும் பயன்படுறது மாதிரி பூமியில் அந்த ஈரத்தை தேக்கி நிறுத்த தெரியணும். பெய்கிற நீரை உறிஞ்ச வைக்க தெரியணும். பூமியில் நெல் வயலாக இருந்தால் தேக்கி நிறுத்தணும். புஞ்சை கட்டமைப்பாக இருந்தால் பெய்கிற தண்ணீரெல்லாம் பூமியை உறிஞ்ச வச்சு அதை பூமியை பயன்படுத்த தெரியணும். களைகளை உரமாக மாற்ற தெரியணும், அல்லது களைகளை கட்டுப்படுத்த தெரியணும். அப்புறம் தான் வளர்க்குற பயிருக்கு இயற்கையாக பயிர் பாதுகாப்பை உண்டு பண்ண தெரியணும். அதில் அதிக விளைச்சல் எடுக்கவும் தெரியணும். அப்போ இவ்வளோ விஷயத்தையும் கற்றுக்காம நீங்கள் தமிழர் வேளாண்மைங்கிற பேர்லலாம் வெற்றி காண முடியாது. ஒன்றும் செய்யாமல் ஜெயிச்சுப்பலான்னா எப்படி? எல்லா வித்தையும் அவனுக்குள்ளே இருந்தால் தான். கற்றுக்காமலே எப்படி ஜெயிக்க முடியும்? எல்லாமும் செஞ்சு ஜெயிக்கிறாங்க அவங்க, நவீன விவசாயம் செய்கிறவங்க. ஒன்றுமே செய்யாமல் தமிழர் வேளாண்மை செஞ்சால் வரும்னா, தமிழர் வேளாண்மை எல்லா வளத்தையும் எல்லா பாதுகாப்பையும் உருவாக்க தெரிஞ்சிருக்கு. நீரிலேருந்து உருவாக்க தெரியுது. அப்படி இல்லைன்னா தமிழர் வேளாண்மை வெற்றி பெறாது. சும்மா எழுதுனதுனால ஏடுகளில் வர்றதில்லை தமிழர் வேளாண்மை, அது செய்முறை. அதில் வெற்றி அடைஞ்ச பிறகு தான் அவன் உலகத்தை மாற்றக்கூடிய தலைவனாக உருமாறுவான். ஒருத்தன் ஒன்றுமே இல்லாமல் அதிகமாக விளைய வைக்க காட்டி விளைய வச்சு எடுத்து நிரூபித்தான்னா அவன் தான் அந்த ஊருக்கு முன்மாதிரி, அந்த ஊருக்கு அவன் தான் தலைவன். உழவை கற்றுக் கொடுக்குற தலைவன், உழவாண்மையை மிக உயர்ந்த உணவுப் பொருளை தயாரிக்கிறவன். சரியா? நன்றி, வணக்கம். தொடர் பதிவுகளை சந்திப்போம். இன்றைக்கி பதிவிடும் நாள் 15/11/2025. தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறைக்கு அருகில் தியாகராஜபுரம். மதிப்பிற்குரிய நண்பர் திரு அருண்குமார். மீண்டும் தொடர் பதிவுகளை சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.